இரண்டு நாட்களாக கடுமையான மழை பெய்ததால் பல்வேறு இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக எண்பது கிலோமீட்டர் அளவிற்கு தேசிய நெடுஞ்சாலையை கொண்ட விழுப்புரம் மாவட்டத்தில் தற்பொழுது அரசூர் என்ற இடத்தில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. சாலையில் முழுவதுமாக அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளன. தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்லக்கூடிய சென்னை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட இடங்களுக்கு தற்பொழுது போக்குவரத்து முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறைந்தபட்சம் சரி செய்யப்பட்டு போக்குவரத்து சரி செய்தாலும் சுற்றியுள்ள கிராமங்களில் நீர் தேங்கியுள்ளதால் அப்பகுதி மக்கள் தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர் உள்ளிட்ட எந்த பிரச்சனைகளும் தொடர்ந்து இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
பகுதியில் சேர்ந்த மழை மலட்டாறு பெண்ணையாற்று தண்ணி வந்து அதிகமாக சேதாரம் அடைந்து இதுவரைக்கும் எம்எல்ஏவோ கலெக்டரோ எந்த அதிகாரியும் வரல. இதே எல்லாருக்கும் வீடு வீடு எல்லாருக்குமே இழந்திருக்குது. ரோடு சுத்துப்பட்ட கிராமங்கள் அனைத்துமே பாதிக்கப்பட்டிருக்குது. இது வரைக்கும் ஒரு அதிகாரியோ எந்த ஒரு எம்எல்ஏவோ யாருமே வரல. இதுக்கான நடவடிக்கை யாரும் வந்து ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு கூட ஒரு அத்தோடு கூட வரல.
மேலும் ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் கொண்ட நெற்பயிர்கள் தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் பயிரிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவை தற்பொழுது மூழ்கியுள்ள நிலையில் இவற்றை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளையும் நீர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.